This video is sponsored by S B O. இந்த S B O digital marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே பகுதி நேரமாக Instagram, WhatsApp, Facebook போன்ற சோசியல் மீடியாக்கள் மூலமாக வீட்டிலிருந்தபடியே சம்பாதிக்கும் அரிய வாய்ப்பினை இந்த நிறுவனம் உங்களுக்கு தராங்க. மேலும் தகவல்கள் அறிந்து கொள்ள WhatsApp நம்பரை டிஸ்கிரிப்ஷன் அட்டாக் பண்ற பார்த்து பயனடைங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கேரளாவில் உள்ள சிவன் கோவில்களில் முக்கியமானது திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள வடக்குநாதன் சிவன் கோயில் ஆகும். இக்கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு பழையது என்றும் இங்கு சித்திரை மாதம் பூர நட்சத்திரத்தன்று நடக்கும் பூரம் திருவிழாவிற்கு வரும் கூட்டம் உலகில் அதிக மக்கள் கூடும் கூட்டங்களில் ஒன்றாகும் என்று யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. வடக்கே கைலாயத்தில் இருந்து வந்த சிவனை மக்கள் வடக்குநாதன், வடக்குன்னநாதன், வடக்கும் நாதன் என்கின்றனர். பிரம்மந்தபுரம் கோயிலின் கதையை கூறுகிறது. ஸ்தல புராண கதை. பரசுராமர் சத்திரியர்களை இருபத்தி ஒரு முறை அழித்த பாவத்தை தொலைக்க ஒரு யாகம் நடத்தினார். அன்று இருந்த நிலம் முழுவதையும் பிராமணருக்கு தானம் வழங்கினார். இன்னும் அவருக்கு நிலம் தேவைப்பட்டது. உடனே கடல் மாதாவிடம் சென்று தனக்கு இன்னும் கொஞ்சம் நிலம் அளிக்கும்படி வேண்டினார். தனது மழுவை, அதாவது கோடாரியை கடலுக்குள் எறிந்தார். அது சென்று விழுந்த தூரம் வரை கடல் பின்வாங்கி நிலம் தோன்றியது. கடல் தனக்கு வழங்கிய நிலத்தை புனிதமாக கருதிய பரசுராமர் கைலாயத்துக்கு சென்று தனக்கு கடல் வழங்கிய இடத்தில் வந்து சிவபெருமான் தங்கினால் அந்த இடம் புனிதமாகும் என்று கேட்டுக்கொண்டார். பரசுராமனின் வேண்டுதலை ஏற்று தன் குடும்பத்துடன் சிவகணங்களுடன் வந்து தங்கிய இடம்தான் திருச்சூர். ஊர் திரும்பிய பரசுராமர் ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கத்தை கண்டார். சிவபிரான் தன் இடத்துக்கு வந்திருப்பதை அறிந்து கொண்டார். அந்த இடத்தையே மூலஸ்தானம் ஆக்கினார். கொச்சி மகாராஜா வடக்கும் நாதனுக்கு வேறு ஒரு இடத்தில் பெரிய கோவில் கட்ட விரும்பினார். மூலஸ்தானத்தில் இருக்கும் சிவலிங்கத்தை எடுத்தால் ஆலமரத்தின் கிளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டியாக வேண்டும். கிளைகளை வெட்டும் பொழுது அவை சிவலிங்கத்தின் மீது விழுந்து காயப்படுத்திவிட்டால் என்ன செய்வது என்று மன்னர் பயந்தார். அப்பொழுது யோக திரிபாடு என்ற அந்தணர் சிவலிங்கத்தின் மேல் தான் கவிழ்ந்து கொள்வதாகவும் அதன் பின்பு மரக்கிளைகளை வெட்ட வேண்டும் என்றும் கூறினார். அதன்படியே மரக்கிளைகளை அகற்றி ஆலமரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்தை எடுத்துச் சென்று புதிய கோவில் கருவறையில் வைத்தார். இப்பொழுது திருச்சூர் இருக்கும் கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அக்காலகட்டத்தில் அங்கு மக்கள் வணங்கி வந்த பரமக்காவு பகவதிக்கும் சிவன் கோவிலுக்கும் ஒரு சன்னதி வைக்கப்பட்டது.
மேலும் கூடல் மணிக்கியா கோயில், கொடுங்கல்லூர் பகவதி கோயில், அம்மா திருவடி கோவில் போன்ற உள்ளூர் கோயில்கள் மக்கள் செல்வாக்கு பெற்று இருந்தன. சமண புத்த சமயங்களும் அக்காலத்தில் இருந்தன. புதிய தெய்வங்கள் வரும்பொழுது பூர்வீக தெய்வங்களையும் தம்முள் இணைத்துக் கொள்ளும் இதனை சமய அறிவியல் அறிஞர்கள் ரிலீஜியஸ் சின்க்ரோனிசம் என்பர். காலடி என்ற ஊரில் சிவகுரு மற்றும் ஆரியம்பா தம்பதிக்கு ஆதிசங்கரர் பிறந்தார். இவருடைய பிறப்புக்கு காரணம் இவரது பெற்றோர்கள் வடக்குநாதனுக்கு செய்த வேண்டுதல்களும் வழிபாடுகளும் ஆகும். வடக்குநாதன் கோவில் கேரளாவில் மிக பழைய சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் திருச்சுற்று கடவுளராக கிருஷ்ணர், ரிஷபநாதர், சிம்மோதரன், வேட்டைக்கார தர்மசாஸ்தா, நாகர் மற்றும் ஆதிசங்கரர் உள்ளன. திருச்சுற்று கூத்தம்பலம் எனப்படுகிறது. இது நான்கு திசைகளிலும் நான்கு கோபுரங்கள் உள்ளது. வடக்குநாதன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் இங்கேயுள்ள கடவுளரை வரிசையாக வணங்கி வர வேண்டும். முதலில் ஸ்ரீ மூலஸ்தானத்தில் உள்ள கருவறைநாதரை வணங்க வேண்டும். பின்பு கோசாலை கிருஷ்ணன், அதன் பின்பு நந்திகேஸ்வரர், தொடர்ந்து பரசுராமர், சிம்மோதரர். சிம்மோதரனுக்கு வடக்கே சன்னதி கொண்டுள்ளார். பின்பு சம்பகும்பம், நிறைவாக தென்கிழக்கு மூலையில் உள்ள சிதம்பரநாதர் வணங்க வேண்டும். சுவரில் புடைப்புச் சிற்பமாக விளங்கும் நித்யானந்தாவுக்கு நித்திய பூஜை உண்டு. நந்திகேஸ்வரர் என்ற வெள்ளை நந்தி மற்றும் வாசுகி சயனம் என்ற பாம்பு பள்ளியும் இக்கோவிலின் சிறப்பு அம்சங்கள் ஆகும். வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த அற்புத தலத்திற்கு சென்று வருதல் நலமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது Bhakti Beats with me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.